வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இந்த நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று தேய்பிறை அஷ்டமி. கால பைரவரை இன்று வணங்கினா கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாகலாம், ஆயுசு கூடும். இது இரண்டும் நிச்சயமாக நடக்கும். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை மூன்று பத்து வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மணி மூன்று பத்து வரை பவகரணம், அதன் பிறகு பிற்பகல் இரண்டு பத்து மணி வரை பாலவ கரணம், அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம்.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி மற்றும் மிருகசீரிட நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏன்னா இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களை எந்த வழியிலும் பாதிக்காதுங்க. அதுக்காக நீங்கள் மாமூலாக செஞ்ச ரொட்டீன் லைஃப் அந்த ஒர்க்கெல்லாம் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். அதில் எந்த பாதிப்பும் வராது, எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி தரக்கூடிய மிகவும் உன்னதமான நாள். இன்ற நா இந்த நாளில் இன்றைய இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் வன் எண்ணப்படி நீங்கள் நினைச்சது மாதிரியே நினைச்ச விதத்தில் நடந்ததுனால அது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுப்பதனால இன்றைய நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மேஷராசி மேஷ லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அமைந்திடும். நல்ல ஞாபகம் வச்சுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக அமையும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக அமையும். விரோதிக்கு கை வழுக்குது, உங்கள் கை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இன்றைய நாள் விரோதி கை ஓங்குவதால் நீங்கள் யாரிடமும் தர்க்கமும் பண்ணக்கூடாது, வாக்குவாதமும் செய்யக்கூடாது. அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இன்றைய நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அமைதி காத்தீங்கன்னா வரும் பெரும் பிரச்சனையிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம். அதுதான் உண்மையான நிலை. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கை செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்னங்க கை செலவு? ஆமாம், கார் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஏதேனும் வழியில் ஒரு பிரேக் டவுன், அதனால் செலவு, ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு செலவு காத்திருக்குங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய நாள்.
பொதுவாகவே எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு இப்போ கண்டுபிடிக்க முடியல. அதன் கீழ் இந்த நாள் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் எல்லாத்துலேயும். ஆமாங்க, எச்சரிக்கையாக இருந்தால் தான் நீங்கள் தப்பிக்கலாம். அதில் இல்லாட்டி மாற்றம் இல்லைங்க. புரியுதுங்களா? கடகராசி என்பர்களுக்கு வந்து இன்றைக்கி நாள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லாட்டி ஏமாந்து போயிடுவீங்க.
சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பணம் வரக்கூடிய மிக சிறந்த நன்னாள். குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். நீங்கள் செய்த சேவைக்கோ அல்லது செய்த பணிக்கோ சன்மானமோ அல்லது ஊதியமோ கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. மொத்தத்தில் இன்றைய நாள் பண வரவு நிச்சயம் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்கள் பொதுஜன தொடர்பு விவகாரத்தில் இன்று தலையிட வேண்டாம். அதனால் புதிய புதிய சிக்கல்கள் வந்து சேரும் என்பதை நினைவில் கொள்க. குடும்பத்திலும் எவரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். வாக்குவாதத்தை தவிர்த்தீங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக அமையும் என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய பலன். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்தில் வெற்றி, உங்கள் செய்யக்கூடிய பணியில் வெற்றி. அதனால் மனதுக்கு சந்தோஷம், குடும்பத்திலும் சந்தோஷம். வெற்றி அடைஞ்சா சன்மானம் கிடைக்கும் அல்லவா? அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவக்கூடிய மிக சிறந்த நாள் துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களை முன்னிறுத்த வேண்டிய ஒரு சிறந்த நாளாக அமையும். நூற்றில் ஒருவர் ஆயிரத்தில் ஒருவர் என நம்ம சொல்கிறது மாதிரி இன்றைய நாள் இந்த குடும்பத்தில் நீங்கள் தான் அப்படின்னு உங்களை முன்னிறுத்தி சில கடமைகளை உங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் உண்டு என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் மொத்தத்தில் விருட்சக ராசி அன்பர்களுக்கு தேர்ச்சி. ஆமாங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நன்னாள். நீங்கள் ஒன்று நினை ஒரு பங்கு லாபம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி இரண்டு பங்கு லாபம் கிடைக்கும். அது மாதிரி ஒரே கல்லில் மூன்று மாங்காய் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டுங்க. இந்த தனுசு ராசி நண்ப அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் அருமையான நாள். மகர ராசி அன்பர்களே, மன் மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனக்கவலை ஏற்படக்கூடிய நாளுங்க. இந்த நாளில் ஏதேனும் ஒரு பிரச்சனை உங்களை அடிமனத்திலிருந்து எழுந்துகிட்டே இருக்கும். அது ஒரு ஒரு நிலையில் இல்லாத உங்கள் மனம் அலைபாயும். இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி கொஞ்சம் குறைவு. அதனால் முடிந்தவரையும் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று உங்களுக்கு நீங்கள் ஒரு தெய்வ வழிபாடு செஞ்சீங்க, அது நிச்சயமாக மன அமைதி ஏற்படும் என்பதை கவனத்தில் கொள்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிரிகள் பயம் கொள்ள வேண்டிய நாளாகவும் உங்களுக்கு எதிர்ப்புகளை சமாளிக்கும் திறமை உள்ள நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. இந்த நாள் மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு வெற்றி கலந்த நன்னாள் என்பது புரிஞ்சுக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு ஆர்வம் அதிகம் இன்றைய நாள். அதனால் சில ஆர்வ கோளாறு காரணமாக சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சுருவீங்க. ஒரு கணம் யோசித்து செயல்பட்டால் அந்த கோளாறு என்பது இல்லாமல் எல்லாமே சுகமாக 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 அமையும் என்பதில் தவறு ஏதும் இல்லை. அதனால் முடிஞ்ச வரலையும் கோளாறு இல்லாமல் பார்த்துங்க, ஆர்வ கோளாறு வேண்டாம், சரிங்களா? இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.